Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான vlog பார்த்தலாம். இந்த ஓப்பனிங் பார்த்தீங்களா, செம்ம அழகா இருக்குல்ல?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தோம், எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி டைமில் எடுத்த போகிற வீடியோ தான் அது.
ஆமா,
அது போடுறது இப்போ தான் டைம் கிடைச்சது நமக்கு.
எப்படி பாருங்க, இந்த குட்டி விநாயகர் இருக்காருல்ல, அவர் பச்சை கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்காரு. அவர் இப்ப நம்ம வீட்டுல தான் இருக்காரு. அந்த விநாயகரை இந்த குழந்தைங்களே செஞ்சிருக்காங்க. அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு.
இந்த பசங்களே அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கானுங்க. இவங்களே செஞ்சு இவங்களே பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க களிமண்ணில்.
நல்லா கொழு கொழுன்னு நல்லா சூப்பரா செஞ்சு வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருந்தாரு. சாய் தேவு தானே. ஐயா அவன் தொல்லை பாத்தீங்களா? பிள்ளைங்க சாக்லேட் வேணும், பிஸ்கட் வேணும்னு கேட்கும். என் பையன் என்ன பண்றான், நடராஜ பெருமாள் சிலை வேணும்னு கேட்டான். அம்மா எனக்கு வந்து அமெரிக்கா அம்மா இருக்கிறதுனால அவங்க வந்து பணம் அனுப்பிச்சு விட்டு நீ துர்க்கை அம்மன் வாங்கி வைக்கணும்னு சொன்னாங்க. சரி, அம்மாவோடைய இது, அதாவது அம்மா மூலியமா தான் எனக்கு சாமி வர்றாங்க, துர்க்கை அம்மன் ஆசையா போய் வாங்கினா இவன் துர்க்கை அம்மனையும் எடுத்துக்கிட்டான், நடராஜ பெருமாளையும் எடுத்துக்கிட்டான். காலை எந்திரிச்சு வெள்ளனா அழுவுறான். என்ன சிலை கேட்டு, அதாவது சிவபெருமான் வந்து லிங்கமா வேண்டாமா, சிவபெருமான் உருவமா மனுஷாலா அப்படியே வேணுமா அவனுக்கு.
இது
டார்ச்சர் பண்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நாங்க ஊருக்கு போயிட்டு தம்பி பாப்பாவை அங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு, அதாவது குடியிருக்கிற வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு எனக்கு அஸ்வின் அம்மா பக்கத்துல ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க தான் பூவா கொடுத்தாங்க, அதையும் சோறு கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அள்ளிட்டு வந்து பொருளை போட்டோம்னா அப்பா இதெல்லாம் எப்படா எடுத்து வைக்கிறதுன்ற மாதிரி ஆயிப்போச்சு. இதுல வேற பாத்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டும் போது நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கொஞ்சம் சரியா ஒட்டாம விட்டுட்டாங்க. ஸ்லோப்பு பாத்தீங்கன்னா தண்ணி வீட்டுக்குள்ள போற மாதிரி வச்சு விட்டுருக்காங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா மழை பெஞ்சாவே தண்ணி வந்து நம்மளுக்கு கார் ஸ்லோப்புக்குள்ள போயிடுது. உள்ள கார் பார்க்கிங்குள்ள போன உடனே அந்த இதெல்லாமே பேஸ் எல்லாமே பொருளோடது நனைஞ்சு போயிடுது. அது வேற மனசு கஷ்டமா இருந்து இதை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி சரி பண்ணணும். யாராவது எதனா ஐடியா இருந்தா சொல்லுங்க.
இல்லை, ஆக்சுவலாக வந்து நம்ம வீடு கட்டும் போது தெரிஞ்சுட்ட ஒரு விஷயம் என்னன்னா, 100% பர்ஃபெக்ஷனாக ஒர்க் பண்ணுறது யாருமே இல்லை, யாருமே இல்லை.
யாருமே இல்லை. இன்னொன்னு யாரையும் முழுசா நம்பப்படாது.
நம்ம கூட எல்லா வேலையிலுமே எல்லாருமே குறை வச்சுட்டு தான் போயிருக்காங்க. நிறைய மிஸ்டேக் தான் இருக்குது. அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, இது வந்து நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணி ரெண்டாவது நாள் மறுநாளே நாங்க பாத்தீங்கன்னா பொருளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம்,
மூணாவது நாள் தான் நம்ம அந்த யாகம் வளர்த்தாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து வைக்கணும்னு சொன்னாங்க. ஒவ்வொரு பொருளாக எடுத்து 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 வச்சுட்டு இருந்தாங்க. மகி பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுட்டாரு. அதாவது பீரோ, 2 பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாத்தையுமே. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணிட்டேன்னா, இல்லை இல்லை எனக்கு கொண்டு போய் பக்கத்து பாப்பா ரூம்ல வச்சிரு, ஏன்னா நம்ம எல்லா இடமும் இருந்து திருப்பி கொண்டு போய் ஒரே ரூம்குள்ள அடசலா வைக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் இன்னைக்கு வீடியோ பார்க்குறீங்களா? இன்னைக்கு தான் நான் கடைசி லோடு எடுத்துகிட்டு வந்தேன். அங்கேருந்து எல்லா ஜாமானையும் எடுத்துகிட்டு வந்தேன் நான். இன்னைக்கு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு எல்லாத்தையும் பேலன்ஸ் இருக்க திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமா, இன்னைக்கு தான். ஆமா,
ஏன்னா சும்மா அங்கே வெளியில் கொண்டா வச்சுருந்தேன் எல்லாத்தையும்.
அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் எடுக்கிறவங்க வந்து மொத்தமாக எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த நம்ம வந்து பால் காய்ச்சல் நேரத்தில் எல்லாருக்குமே டிலே ஆயிடுச்சு கொரியர் போடுறதுக்கு. பட் எல்லாரும் பொறுமையாக வெயிட் பண்ணாங்க.
இல்லை, ரெண்டாவது என்னன்னா, இங்கே வில்லேஜில் பால் காய்ச்சல் வந்து டக்குன்னு சிட்டி மாதிரி முடிச்சிட மாட்டாங்க. பால் காய்ச்சல், மாமா விருந்து, மச்சா விருந்து, அது இது நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இப்போ இன்னைக்கு நான் டப்பிங் பேசுகிறேன் பாருங்க. இந்த வீடியோ விநாயகர் சதுர்த்தி எப்போ எடுத்ததா, இன்னைக்கு வந்து அண்ணா வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இன்னும் அந்த கிரகப்பிரவேசம் கொண்டாட்டம் முடியலை, இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆமா,
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் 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 நைட்டில் தான் முழிச்சு முழிச்சு பண்ணுறேன். ஏன்னா பகலில் வேற வேலை இருக்கா, நைட்டில் முழிச்சு முழிச்சு பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக துணியை மடிக்கிறது. அந்த பொருளெல்லாம் ஏற்றின தம்பிங்களே கேட்டாங்க, உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கிறது துணி மூட்டை தாக்கா ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னக்கா இவ்வளோ துணி வச்சிருக்கீங்கன்னு. எனக்கே தெரியலை. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம எந்த பொருளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அது நம்மளுக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன்.
இது யாருன்னா என்னுடைய ஃப்ரெண்டு, இவன் பேரு மகேஷ்.
ஆமா, இரண்டு மகேஷும் ஒன்றாக சேர்ந்த தருணம்.
மகேஷன் நானும் எப்படி வந்து மீட் பண்ணுங்கிற ஃபர்ஸ்ட் சொல்றேன். நான் சென்னையில வந்து உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் பசி அதிகமாக இருக்கும், கொடுமை. அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், அந்த கல்யாண கேட்டரிங்க்கு சாப்பாடு போடுறதுக்காக போவோம். சாம்பார் ஊற்றுறது, சாம்பார் அடி தூக்குறது, வேலைக்கெல்லாம் போவோம். அப்போ போகும்போது அங்கே இருக்க கல்யாண கேட்டரிங்க்கு இந்த ஆளெல்லாம் எடுத்து வேலைக்கு கூட்டு போகிறல ஏஜென்ட், அவருடைய மருமக புள்ள தான் மகேஷ், அவருடைய மருமகன் தான். அங்கே போகும்போது மகேஷ் வந்து எனக்கு மகேஷுக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே செட்டா, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். பாக்கியெல்லாம் பெரியவங்க எல்லாம் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு வேலையை வாங்கு வாங்குன்னு வாங்குவாங்க. ஆனால் மகேஷும் என்ன பண்ணுவான், காலைல 3:30 மணிக்கெல்லாம் நான் கிளப்பி விட்டுருவோம், கிளம்பு கிளம்புன்னு தட்டி எல்லாரும் கிளப்பி விட்டுருவோம். நைட்டு 12 மணி தான் தூங்குவோம். ஸோ அப்படி எழுந்திரிச்சு நாங்கள் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருப்போம். மகேஷ் அவங்கள்ட்ட இருக்கும்போது எனக்கு மகேஷுக்கு நல்ல ஒரு டையப் ஆயிடுச்சு. ஒரு பக்கத்து ஊர் தான், சென்னையில அவங்க இருந்துட்டாங்க. மகேஷ்லாம் சென்னையில இருந்து இப்போ என்னன்னா அவங்க மாமா விட்டு மகேஷ் தனியாக வெளியில வந்துட்டாரு. சென்னையில மிகப்பெரிய கேட்டரிங் வந்து மகேஷ் தான், சாய் கேட்டரிங் அவங்களுக்கு மகேஷ் பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காப்புல.
ஆமா,
அது பெரிய பிஸ்னஸ் மேன் சாய் கணேஷ், பெரிய பிஸ்னஸ் மேன்.
சாய் கணேஷ்.
நல்ல ஒரு அதை சொல்லுவாங்களே, சின்ன வயசுலேயே மல்டி மில்லியனர் இருப்பாங்களே, அந்த மாதிரி மிகப்பெரிய மல்டி மில்லியனர். அது நல்லா வெல் செட்டில்டு.
ஒரே விஷயம்தான். ஆமா, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கிஃப்ட் வந்து அண்ணா தான், மகேஷ் அண்ணா தான் கொண்டு வந்தாங்க.
ஆமா, எனக்கு பிடிக்குன்றதுக்காக நான் அப்பெல்லாம் நாங்கள் வந்து சினிமா, அதாவது சாமி மேல ரொம்ப ஈடுபாடு.
இங்க பாருங்க,
அபியை நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அது அவனுக்கு நல்லா தெரியும். அதனால எனக்கு அபிக்கு ரொம்ப பிடிக்கும்னு இந்த மாதிரி ஒரு கிளாக் பாயிண்ட் வந்தான்.
ரொம்ப அழகா இருக்காரு. நம்மளுடைய ஹால்ல இவரை மாட்டணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. இன்னும் மாட்டல அவரை, ஏன்னா அந்த ஆணி ஓட்டை வந்து பெருசா இருக்கு, வேற ஏதோ வாங்கணுமா அதுக்கு. ஆனா ரொம்ப அழகா இருந்தாரு. யாரு வந்தாலுமே நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது விநாயகர் முகத்துலதான் முழிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்கும்.
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா நாங்கள் வந்து பத்திரிகையில நாங்கள் சொல்லிட்டோம், சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் பத்திரிகை குடும்பம் நேர்லேயே சொல்லிட்டோம், மொய்யை வைக்காதீங்க, குறிப்பாக அன்பளிப்பு கொண்டு வராதீங்க, சீர்வரிசைகள் இந்த தட்டு தாம்பூலம் தட்டுலாம் கொண்டு வராதீங்கன்ட்டு. இப்போ எங்கள் மோகனத்தா அவங்கெல்லாம் நான் தடுக்க முடியாது, நான் சொல்லிட்டேன் அத்தா வேணாங்கும் போது அவர் சொல்லிட்டாரு, என் தங்கச்சிக்கு நான் செய்கிறேன், இதில் நீங்கள் தலையிடக்கூடாது, உங்களுக்கு இதுவும் சம்மந்தம் கிடையாது, என் தங்கச்சிக்கு நான் செய்கிறதே என் தங்கச்சே வேணாம்னு சொல்றதுக்கு வந்து அங்கே உரிமை கிடையாது, என்னுடைய கடமை நான் செய்யணும்னு சொல்லி அத்தான் சொல்லிட்டாங்க. அதனால அத்தானுடைய பேச்சுக்கு இங்கே மறுபேச்சு கிடையாது. அதே மாதிரி எங்களுடைய தாய் மாமா ஆத்மாங்கிள் அவங்களும் சொல்லிட்டாங்க, இல்லை மகேஷ் நான் என் சைட்லேருந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி சோஃபா செட்டு இதெல்லாம் அவங்க பண்ணி கொடுத்தாங்க. மகேஷும் அதே மாதிரி கையில் பாருங்க, கவர் ஃபுல்லாக பணத்தை வச்சு கையில் திணிச்சிட்டான். டேய் நான் தான் இதெல்லாம் திருப்பி செய்ய மாட்டேன்டா, உன்னிட்ட யாரு கேட்டா மகேஷ், உன்கிட்ட நான் கேட்டேன் நான் திருப்பி செய்யணுன்ட்டு, இது உன்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், நம்ம திருப்பி செஞ்சிடும் அது வேற, பட் மகேஷ் சொல்ல உன்கிட்ட நான் எதுவும் திருப்பி கேட்டேனா, நம்ம ரெண்டு பேருக்கு நட்புக்கு அடையாளம் அது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் அவ்வளவுதான், இதை வச்சுக்கன்னு சொல்லி இது பண்ணுவான்.
இது வந்து மொய் கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டாரு.
இன்னொன்று நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறோம்னு அந்த சந்தானம் படத்துல காமெடி பண்ணாங்களே, வீட்டுக்கு வரணும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரலாம்ல அடிமேல, நான் வர்றேன்னு சொன்னாதான் நீ கதை விட்டுட்டு என்கிட்ட ஓடி போயிடுறியா அடிமேல, அந்த மாதிரி காமெடி தான் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம்.
ஐயோ சரியான சிரிப்பா இருக்கும். ஆமா, இன்னொன்னு நான் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறேனே, அவர் எனக்கு அண்ணா கிடையாது, தம்பி.
ஆமா,
அவருக்கு வந்து 31 வயசு தான் ஆகுது, எனக்கு 35.
இன்னும் பொண்ணு பார்த்துட்டு இருக்கா அவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்றதுக்கு.
ஆமா, கடவுள் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா அமையும்.
ஆமா,
என்னன்னா இதுல இருந்து இப்ப நான் எங்க லைஃப்பை நான் சொல்லுவேன் உங்ககிட்ட. நாங்க வந்து ரொம்ப வாழ்க்கையில வந்து ஆரம்ப கட்டத்துல இந்த 9 கட்டப்பையில ஆரம்பிச்சது கடவுள் இன்னைக்கு இந்த நிலைமையில வச்சிருக்காருன்னு. ஒண்ணு நம்மளுடைய விடாமுயற்சி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை. நான் அதை நம்புவேன். அதே மாதிரி எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த அண்ணா
மகேஷும் அதே மாதிரி தான். அவர் வீட்டை விட்டு வெளியில வரும்போது ஒண்ணுமே எல்லாம் வெளில வந்தவர் பைக் வச்சுட்டு. இன்னைக்கு மகேஷ்ட 2 காரு, 2 லாரி, மிகப்பெரிய கேட்டரிங், 200 பேருக்கு மேல மகேஷ் கீழே வேலை பார்க்குறாங்க.
உழைப்பு.
பல கோடி ரூபாய் சென்னையில ப்ராப்பர்ட்டிஸ், ஊர்ல அதுன்னு சொல்லி ஏகப்பட்டது தனியாக சம்பாதிச்சு செட்டில் ஆயிருக்காப்புல.
ஸோ அதனால வந்து ஆமா, அதனால யாருமே வந்து நம்மளை யாராவது வந்து இலக்காரமா ஏளனமா பேசிட்டாங்கன்னா அதை வந்து நீங்க ஆழமா மனசுல வச்சுக்கோங்க, மறந்துருங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
இளம் தொழிலதிபர் மகேஷ். ஆமா
அதை மனசுல வச்சுக்கிட்டு வருத்தப்படாதீங்க. அவங்க கண்ணு முன்னாடி நம்ம நல்லா வந்து காட்டணும், அதை நினைச்சுக்கோங்க.
ஆமா, மகேஷ் அந்த இடத்த விட்டு வெளியில வரும்போது, தனியாக தொழில் பண்றதுக்கு முன்னாடி வெளியில வரும்போது பயங்கரமா அழுதுகிட்டு ரோட்ல ஒரு ஓரமா உட்காந்து என்ன பண்றது தெரியாம அப்படி ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு முழிச்சிட்டு இருந்தாப்புல.
ஆமா, இதுல இடையில பாத்தீங்கன்னா டிவி மாட்டினது வந்து இதுக்கு அங்கிட்டு வர்றது, நாங்க அதை முன்னாடி போட்டுட்டோம். என்ன அந்த இடம் மட்டும் ஜன்னல் இருட்டா தெரிஞ்சுதுன்னு நீங்க நினைக்கலாம். டிவியை மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஆமா.
பழைய பொருள்லாம் ரொம்ப வேஸ்ட்டுன்னு சொல்லி நினைச்சிருக்கும்ல, ரொம்ப வீணா போன பொருள், உடஞ்ச பொருள், அதை எடுத்து கடையில போடுறதுக்கான எடுத்துட்டு வரேன்.
ஓ, அப்ப டிவி முன்னாடி நாள் மாட்டிட்டோமாடா?
ஆமா ஆமா,
ஓகே ஓகே, இதெல்லாம் பழைய பொருள். இப்படி
நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே இந்த பழைய ஐட்டம்ஸ்லாம் தூக்கி கடையில போட போகிறோம். பழைய ஐட்டம்னா
பழைய ஐட்டம்னா பழைய ஐட்டம் கிடையாது, அதாவது 10 வருஷமா யூஸ் பண்ணாம வச்சிருக்கிற ஐட்டங்கள்.
ஐட்டத்தெல்லாம் மேலே வச்சிருந்தோமா, அதை போட்டுட்டு நல்ல குக்கராக ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அபிக்கிட்டு போகிறேன்.
ஏன்னா நம்மளும் எனக்கும் குக்கருக்கும் செட் ஆக மாட்டேங்குது, விசில் அடிக்க மாட்டேங்குது எந்த குக்கரும். இங்க பாருங்க, என்னையோட பயங்கரமா 4 நாய் எங்க குலைச்சிட்டு கிடக்குது சண்டையை போட்டு.
நாய் தான் ஒரு 20 நாய் கிடக்கு வீட்டை சுற்றிக்கிட்டு, அது சோறே போட முடியல. எங்கள் வீட்டு வாசலாம் சண்டை போட்டுட்டு இருக்கு.
ஆனா நல்ல பாதுகாப்பு. சரி போச்சல வரேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமி ரூம். எனக்கு மெயின் ஏரியாவே இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா, எனக்கு அதிகமாக யூஸ் ஆகிற ஏரியா ஒன்று சாமி ரூம், இன்னொன்று சமையல் ரூம். ரெண்டுமே சாதா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எப்போவுமே படம் வந்து அதிகமாக வைக்க மாட்டேன் நான். சிலை வழிபாடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ எதிர்த்தாப்புல நம்ம முன்னாடி அவங்க உக்காந்துருக்கிற மாதிரி எனக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அந்த இடத்த வந்து அழகாக இப்போதைக்கு மகி செட் பண்ணி வச்சிருக்காரு. எனக்கு பிடிச்ச மாதிரி இனிமே தான் நான் நல்லா செட் பண்ணுவேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து கட்டி முடிச்சிட்டு தான் எங்கேயாவது கடைக்கு போய் உட்காந்து சாப்பிடணும் உருப்படியாக நாங்கள் பிளான் பண்ணோம்.
அடுத்து சாய் தேவன் நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. அங்க வாய் பாத்தீங்கன்னா பிள்ளைக்கு பத்தல, ஆனா பர்கர் தான் வேணும்னு அடம் பிடிச்சு வாங்கினான். அவனும் சைஸ் சைஸா வலது பக்கம் இடது பக்கம் மேல கீழேன்னு வாயை மாத்தி மாத்தி வைக்கிறான். பர்கர் முழுசா போகல.
இது ஏதோ அபி ஒன்று கேட்டு வாங்கினா அது காசு 400 ரூபா பில்லு, ஆனால் வெறும் சேமியா உப்புமா மாதிரி இருக்குது.
ஆனா இல்ல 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 இல்ல, அது வந்து குனாஃபா.
குணாப்பா கிணாப்பாவா
அதுல வந்து நிறைய ஃபிளேவர் இருக்கு. ஒன்னே ஒண்ணு பாருங்களேன், எதையுமே முழுசா நம்மளுக்கே எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னும் போது அது திகட்டும்.
இந்த பர்கர் படுற பாட பாருங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டாத.
நம்ம வந்து அந்த குனாஃபா வந்து ரொம்ப பெருசு, சீஸ் அதிகமா இருந்தது. கொஞ்சம் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும். நம்மளா அதையும் அத்தனையும் நம்மளே சாப்பிட்டானா திகட்ட தானே செய்யும். ஆனா அது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, நல்லா சூடா சீஸியா செமையா இருந்துச்சு.
அவ்வளவு அவசரம்.
என் ஃப்ரெண்டு ஆறுமுகஜி வந்து நம்ம வீடு பால் காய்ச்சினது கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காரு.
நான் சொல்லியிருப்பேன் ஆறுமுகம் அண்ணாவை பற்றி ஏற்கனவே. அண்ணா நாங்கள் ஒரு சூழ்நிலையில் அவருக்கே தெரியாது நாங்கள் அழுதுட்டு உட்காந்தது. ஆனால் கடவுள் மாதிரி வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னு அண்ணா அமுச்சிருக்காங்க. நம்ம இப்போ தான் அந்த இதில் ப்ரொஃபஷனல் கொரியரில் அமுச்சிருக்காங்க. அவங்களும் கால் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு நம்ம.
வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, அவங்க கால் பண்ணியிருக்காங்க, நம்ம தான் ஃபோனை பிக் பண்ணல.
அதனால எங்களுக்கு மகி வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணிக்கலான்னாரு. எனக்கு ஆர்வம் தாங்கலை, அண்ணா என்ன அனுப்பிச்சிருக்காரு, அண்ணா விளக்குன்னு வேற சொன்னாராம்.
கடுமையான விளக்கு அனுப்பிச்சிருக்காரு.
அதனால எனக்கு உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசையாயிடுச்சு.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு விளக்கு இல்லை.
ஓ கட்டு சிங்கிளா? என் அண்ணே நான் ஜோடி ஜோடியாக வச்சு தானே பழக்கம்.
இன்னொன்று மரியாதை வாங்கி விட்டுருக்கேன்.
இன்னொன்று வாங்கி அமுச்சு விட்ருங்கண்ணா, நல்லா இருப்பீங்க. நான் ஜோடி ஜோடியாக தானே வைப்பேன் விளக்கு. அண்ணனுக்கு போன் எடுத்து சொல்ல போகிறேன் அண்ணன் அதுக்கு.
ஜி பார்த்துருப்பாரு, சரி நம்ம தான் போல விளக்கு ஒன்று அனுப்பிச்சு விட்றோம்னு நினச்சிட்டாரு போல இருக்கு. நல்லா இருக்கு ஜி.
Super super. So நான் இப்போ டப்பிங் பேசுகிற நேரம் பார்த்தீங்கன்னா அண்ணா இன்னொரு விளக்கு வாங்கி கொரியர் போட்டுட்டாரு. அந்த கொரியர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 நாளில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் 2 விளக்கையும் ஒன்றா வைக்கணும். நல்ல அழகான விளக்காக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி மகி சொன்னாங்க, ஜி நம்மளுடைய நட்புக்கு அடையாளம் இந்த விளக்கு, அதனால சிங்கிள் விளக்கை வைக்கக்கூடாது, டபுள் விளக்காக தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவும் பார்த்தீங்கன்னா வாங்கி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்குமே நீங்கள் நினச்ச எல்லா விஷயங்களும் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக நம்புங்க, அதுக்கான முயற்சியை பண்ணுங்க. ஸோ நம்மளோட Nagas Only Natural எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணுங்கள். Thank you, bye.